உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வாங்க சினிமா பேசலாம் பகுதி 18க்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஹீரோ டபுள் ரோல் பண்ணுவார், ட்ரிபிள் ரோல் பண்ணுவார், எல்லாம் தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி ஹீரோயின் டபுள் ரோல் பண்ணியிருக்காங்க, அதுவும் நமக்கு தெரியும். ஆனால் ஒரு படத்தில் ஹீரோவோ ஹீரோயினோ சிங்கிள் ரோல் தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வேறு கேரக்டர் யாராவது டபுள் ரோல் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியும் நிறைய படங்கள் தமிழ் சினிமா வந்திருக்கு. அது என்ன படங்கள் அப்படின்னு பார்க்கலாம். இதில் லீடிங்கில் இருக்கவர் நடிகர் திலகம் sivaji Ganesan அவர்கள். இவருடைய ராஜா இந்த படத்தில் அவர் சிங்கிள் ரோல் தான். ஆனால் chandrababu அண்ணன் தம்பியாக 3 கேரக்டர் பண்ணியிருப்பார். அது ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். அப்புறம் நடிகர் திலகத்தின் சொர்க்கம் இந்த படத்தில் நடிகர் திலகம் சிங்கிள் ரோல் தான் பண்ணியிருப்பார். இதில் காமெடியனான mrr vasu அப்பா 4 மகன்களாகவும், mrr vasu மனைவியான சச்சு அம்மா 4 மகள்களாகவும், mrr vasu சச்சு 2 பேரும் 5 5 ரோல் பண்ணியிருப்பாங்க. இது போக அந்த படத்தில் வில்லனான RS Manohar double role பண்ணியிருப்பார். இப்படி வித்தியாசமான கதையை கொண்ட படம் இது. அடுத்து நடிகர் திலகத்தின் ரோஜாவின் ராஜா. இதில் அவர் சிங்கிள் ரோல் தான் பண்ணியிருப்பார். காமெடியனான சோ அப்பா மகனாக இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். 2 பேரும் நடக்கின்ற ஆள் மாறாட்ட காமெடி மிகவும் ரசிக்கும்படியாக இருக்கும். sivaji அவருடைய பரீட்சைக்கு நேரமாச்சு இந்த படத்தில் அவர் சிங்கிள் ரோல் பண்ணியிருப்பார். அவருடைய மகனாருடைய ஒய்ஜி மகேந்திரன் இரட்டை வேடம் பண்ணியிருப்பார். ஒரு ஒய்ஜி மகேந்திரன் இறந்து இன்னொரு வர்ற மாதிரி இந்த படம் திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கும். திலகத்தின் இன்னொரு படம் தராசு. இதில் அவர் சிங்கிள் ரோல் பண்ணியிருப்பார். அவருடைய மகனான இளைய திலகம் பிரபு அண்ணன் தம்பியாக டபுள் ரோல் பண்ணியிருப்பார். அடுத்து புரட்சித் தலைவர் mgr. இவர் ரகசிய போலீஸ் 115 அந்த படத்தில் சிங்கிள் ரோல் தான் பண்ணியிருப்பார். ஆனால் MN Nambiar double role பண்ணியிருப்பார். ஒரு நல்ல போலீஸ் அதிகாரியாகவும் வில்லனாகவும் இரட்டை வேடம் பண்ணியிருப்பார். அதே மாதிரி பணக்கார குடும்பம், இதில் mgr single role தான். காமெடியான nakesh தாத்தா மகன் பேரன் அப்படின்னு 3 வேடம் நடிச்சிருப்பார். அடுத்து sathyaraj. இது sathyaraj படம் சொல்ல முடியாது. நடிகர் திலகம் sathyaraj, pandiyarajan மூவரும் இணைந்து நடித்த முத்துக்கள் 3. இந்த படத்தில் இவங்கெல்லாம் சிங்கிள் ரோல் தான் பண்ணியிருப்பாங்க. வில்லனாக ராதாரவி அண்ணன் தம்பியாக இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். vijaykanth இவர் சபாஸ் அப்படிங்கிற படத்தில் சிங்கிள் ரோல் பண்ணியிருப்பார். இதனை வில்லனாருடைய ராதாரவி அண்ணன் தம்பியாக இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். பிரபு இவர் ஹீரோ நடித்த படம் நாளைய செய்தி. இந்த படத்தை அவர் சிங்கிள் ரோல் தான் பண்ணியிருப்பார். ஆனால் காமெடியாருடைய senthil அப்பா 4 மகன்களாக 5 வருடங்கள் நடித்திருப்பார்.
அவருக்கும் கவுண்டமணி இருக்க காமெடியெலாம் ரொம்ப ரசிக்கும்படியாக அமைக்கப்பட்டிருக்கும். அடுத்து சரத்குமார். இவர் ஹீரோ நடித்த கூலி இந்த படத்தில் காமெடியான கவுண்டமணி senthil ரெண்டு பேரும் டபுள் ரோல் பண்ணியிருப்பாங்க. கவுண்டமணி அப்பா பையனாக இருப்பார், அது மாதிரி senthilும் அப்பா பையனாக இருப்பார். அந்த காமெடியெலாம் ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். உலகநாயகன் Kamal Haasan double role, triple role, 4 வேடங்கள், 10 வேடங்கள் அப்படின்னு கலக்கியவர் kamal அவர்கள், எல்லாருக்கும் தெரியும். அவர் சிங்கிள் எடுத்து நடித்த படம் அந்த ஒரு நிமிடம். இதில் வில்லனாருடைய மேஜர் சுந்தரராஜன் அண்ணன் தம்பியாக இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். அதே போல் karthik, இவர் ஹீரோ நடித்த உள்ளத்தை அள்ளித்தா படத்தில் அவர் சிங்கிள் ரோல் தான் பண்ணியிருப்பார். அதில் வில்லனாருடைய manivannan அண்ணன் தம்பியாக இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். அதே போல் நடிகர் திலகு இன்னொரு படம் தங்கப்பதக்கம். இதில் அவர் சிங்கிள் ரோல் தான் பண்ணியிருப்பார். எஸ்பி சௌத்ரி எல்லாருக்கும் தெரியும். அதில் காமெடியான ஷோ இரட்டை வேடம் பண்ணியிருப்பார். ஒருத்தர் அண்ணன் கான்ஸ்டபிளாக இருப்பார், தம்பி அரசியல்வாதியாக இருப்பார். அந்த காமெடி ரசிக்க முடியாது இருக்கும். இதுபோல் விஷயங்கள் தமிழ் சினிமா நிறைய நடக்கும். அதை பற்றி இன்னும் பேசுவோம்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் சினிமா சம்மந்தமான கேள்விகள் எது இருந்தால் இந்த நம்பரில் கேளுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் உங்கள் ஆதரவை விரும்பும் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.